வணக்கம் நேயர்களே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாடக நடிகராக இருந்து, துணை நடிகராக இருந்து, அதன் பிறகு 10 வருடங்களுக்கு பிறகுதான் ஹீரோவாக அறிமுகமாகி பல வெற்றி படங்களை கொடுத்தார். இது எல்லோருக்கும் தெரியும். 10 வருடத்துக்கு முதல் எம்ஜிஆருக்கு சில தயாரிப்பாளர்கள் சில கதைகளை சொல்லியிருப்பார்கள். ஆனால் அவை எல்லாம் படமாக்கப்படவில்லை. அந்த சோகங்களையும் கவலைகளையும் மறந்து பொறுமையாக இருந்து எம்ஜிஆர் சாதித்தவை அதிகம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எம்ஜிஆரும் இல்லை. அதே போல பிரபல தயாரிப்பாளர் ஏ.எல். சீனிவாசன், அவர் கண்ணதாசனுடைய சகோதரர், அவரும் எம்ஜிஆரை வைத்து 2 திரைப்படங்களை தயாரிக்க திட்டமிட்டிருந்தார். ஆனால் இரண்டும் அவரால் நிறுத்தப்பட்டது. இந்த நிமிஷம் வரைக்கும் அதற்கு என்ன காரணம் என்று அவர் சொல்லவும் இல்லை. கேட்டவர்களுக்கு அவர் சொன்ன காரணம், இதை பற்றி மட்டும் என்னுடன் பேச வேண்டாம், வேறு ஏதாவது பேசுங்கள் என்று காரணத்தை அவர் சொல்லவில்லை. வடிவேலுக்கு ஒரு திரைப்படத்தில் நகைச்சுவையாக இதுக்கு மட்டும் நீ சரிவர மாட்டாயப்பான்னு சொல்லி அந்த விஷயம் எது என்று கடைசி வரைக்கும் வடிவேலுக்கு சொல்லாத மாதிரி எம்ஜிஆரை வைத்து ஏ.எல். சீனிவாசன், பிரபல கிளாசிக் தயாரிப்பாளர் சீனிவாசன் படம் எடுக்கவில்லை, நிறுத்திவிட்டார். என்ன காரணம் என்பதை இறுதி வரைக்கும் அவர் யாருக்குமே சொல்லலை. அப்படி அவர் தயாரித்த முதல் திரைப்படம், நிறுத்தப்பட்ட திரைப்படம் எம்ஜிஆர் பத்மினி இணைந்து நடிக்கவிருந்த திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தினுடைய பணிகள் எல்லாம் முடிந்து ஒரு படமும் ஆக்கப்பட்டது. அந்த படக்காட்சி, அந்த படத்திலே ஒரு பாடல் காட்சி முழுமையாக ஆக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த படம் இறுதியில் ஒரு நாள் நிறுத்தப்படுகிறது காட்சி என்று சொல்லி அப்படியே நிறுத்தப்பட்டதாக ஏ.எல். சீனிவாசன் சார்பிலே சொல்லப்பட்டது. அந்த திரைப்படம் தான் ரத்னாவதி என்ற பெயரில் இடம்பெறவிருந்தது, உருவாக இருந்தது. அந்த திரைப்படத்தை ஏ.எல். சீனிவாசன் நிறுத்தினார். அதன் பிறகு கொஞ்ச நாள் போக மீண்டும் எம்ஜிஆரை வைத்து படம் தயாரிக்கப் போகிறேன், அதற்கு இயக்குநராக பீம் சிங்கை தெரிவு செய்கிறேன் என்று சொன்னார் சீனிவாசன். அது என்னவா என்று சொன்னால், ஹிந்தி படம் ஒன்றை தமிழில் ரீமேக் செய்து அதை உருவாக்கி எம்ஜிஆர் கையில் கொடுப்பது தான் அவருடைய பிளான். அந்த திரைப்படத்தில் எம்ஜிஆரை கதாநாயகனாக ஆக்குவோம் என்றதாக சொல்லப்பட்டது. ஆசீர்வாத் என்கின்ற பெயரும் படத்திற்கு சூட்டப்பட்டது. அந்த படத்தினுடைய கதையை வந்து எம்ஜிஆருக்கு சொல்வதற்காக பீம் சிங் எம்ஜிஆர் தோட்டத்துக்கு போகிறார். கதையை சொன்னாராம். கதை எம்ஜிஆருக்கு நல்லா பிடிச்சது. ஓகே சொல்லி படப்பிடிப்பு பணிகள் எல்லாம் மிக விரைவாக ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பான முறையில் படப்பிடிப்பெல்லாம் நடந்து கொண்டிருந்துச்சு. திடீரென்று ஏ.எல். சீனிவாசன் கடைசி கட்டத்தில் சொன்னாராம், நாங்கள் படப்பிடிப்பை நிப்பாட்ட போகிறோம், ஒரு எம்ஜிஆருக்கு அறிவிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி. கோபமடைந்தவர்கள் திரையுலகத்தினர் கேட்டார்களாம், என்ன சீனிவாசன் முதல்ல மூன்று இப்படி தான் குழப்பிட்டீங்க பத்மினி அம்மாவோட, இப்போ திருப்பி ரெண்டாவது படம் எம்ஜிஆர் வச்சு அதையும் முக்கால்வாசி கட்டத்தில் நிப்பாட்டுறீங்க, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி எம்ஜிஆரோட தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கா அப்படின்னா நீங்கள் அவரோட படம் தயாரிக்கிறது நிப்பாட்டுங்களேன், அவரை வச்சு ஓகே பண்ணிடலாம் முடிஞ்சு கடைசி கட்டத்திலையும் நிப்பாட்டுறீங்கன்னு கேட்டபோது, இதை பற்றி மட்டும் என்னுடன் பேசாதீங்க, அப்படி அந்த வார்த்தையை சொல்லிட்டு சீனிவாசன் அந்த கதையை விட்டுட்டாராம். ஆனால் இதுவரைக்கும் எம்ஜிஆருக்கும் ஏஎல் சீனிவாசனுக்கும் என்ன நடந்தது என்பது ஒருவருக்குமே தெரியாது. ஆனால் அப்படி பிரச்சனை நடந்திருந்தால் முதலே அந்த சம்பவத்தை நடத்தாம விட்டுருக்கலாம் இல்லையா? எம்ஜிஆர்கிட்ட பேசி இயக்குனர் எல்லாம் பேச சொல்லி கதையெல்லாம் சொல்ல சொல்லி ஓகே பண்ணி படக்காட்சிகள் எல்லாம் எடுத்து பாடல்கள் எல்லாம் எடுத்து கடைசி கட்டத்தில் வந்து 2 படங்களையும், ரத்னாவதி என்கின்ற திரைப்படம் உண்டு பத்மினியோட, மற்றது ஹிந்தி பட ரீமேக் படம் உண்டாக இருந்த ஆசீர்வாத் படம். இந்த 2 காரணங்கள், 2 படத்துக்கும் நிறுத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரையில் திரையுலகத்தினர் எவருக்குமே தெரியாது. தெரிந்திருந்தால் அந்த கதை வெளியில் கசிந்திருக்கும், நாங்கள் அதை அறிந்திருப்போம், உங்களுக்கு தந்திருப்போம். ஆனால் அந்த கதை சீனிவாசனுக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கிறது. அதனால் தான் இன்று வரை அது என்ன காரணம் என்று தெரியாமல் இப்படி நிறுத்தப்பட்ட சம்பவம் மட்டும் வெளிவந்திருக்கிறது. இருந்தாலும் எம்ஜிஆரினுடைய படங்கள் மக்கள் மத்தியில் எவ்வாறு வரவேற்பை பெற்றது, எம்ஜிஆர் எப்படி வாழ்ந்தார் என்பது சொல்லவே தேவையில்லை இல்லையா? எனவே இந்த தகவல் ஒரு புதிய தகவல் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும். இதை நாங்கள் உங்களுக்காக தேடி தகவலூடாக கொண்டு வந்திருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற வித்தியாசமான நீங்கள் அறியாத பல தகவல்கள் செய்திகளோடு நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் வணக்கம் உறவுகளே.